ஹாய், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து கேவியட் மனு. இது வந்து சட்டத்தில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேவியட்னா எச்சரிக்கைன்னு சொல்லலாம். அதாவது நீதிமன்றத்தில் வந்து என்னை சார்ந்த எந்த ஒரு வழக்கு வந்தாலும் என்னை கேட்காம நீங்கள் உத்தரவு போடக்கூடாதுன்னு நம்ம நீதிபதி கிட்ட வைக்கிற ஒரு மனு தான் வந்து கேவியட் மனு. அதாவது இந்த வழக்கை வந்து நம்ம எப்போ போடலாம்னா, நம்ம மேலே யாராவது ஏதாவது கேஸ் வழக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க, நமக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்துச்சுன்னா நம்ம வந்து கோர்ட்டில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணலாம். அந்த மனுக்கு பேர் தான் வந்து கேவியட் மனு, கேவியட் பெட்டிஷன் சொல்லுவாங்க. அதாவது என்னுடைய உரிமை பாதிக்கக்கூடிய சம்மந்தமாக எந்த ஒரு வழக்கு வந்தாலும் என்னை கேட்காம வந்து நீங்கள் உத்தரவு போடக்கூடாதுன்னு சொல்லுறது தான். அது எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்டை வந்து யாராவது அபகரிக்க போகிறாங்க, இல்லை வேணும்னு சொல்லி உரிமை கொண்டாட வராங்கன்னா, அந்த வழக்கில் வந்து என்னை கேட்டுக்கிட்டு தான் நீங்கள் வந்து அதுக்கு உத்தரவே கொடுக்கணும்னு சொல்லி நம்ம நீதிபதிக்கிட்ட கோர்ட்டில் ஒரு வக்கீல் மூலம் வந்து தாக்கல் பண்ணக்கூடிய மனுக்கு தான் வந்து கேவியட் மனுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கேவியட் பெட்டிஷன். இந்திய சட்டத்தில் வந்து civil procedure code section one forty eight ஏவில் தான் வந்து இது வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் தான் வந்து அஃபிஷியலாக வந்து சேர்த்துருக்காங்க இந்த ஆக்டை வந்து. முக்கியமாக வந்து இந்த கேவியட் பெட்டிஷன் வந்து பர்மனெண்ட்டாக கிடையாது. நைன்ட்டி டேஸில் தொண்ணூறு நாளில் வந்து இதாயிரும். தொண்ணூறு நாளில் வழக்கு எதுவுமே வரலன்னா இது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். நன்றி.